வணக்கம் மக்களே. ரீசெண்டாக ஒரு மேடை பேச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டர் போஸ் வெங்கட் அவர்கள் வந்து தளபதியை வந்து விமர்சித்திருக்கிறார். அதுவும் கரெக்டாக விமர்சித்திருந்தாருன்னு பரவாயில்ல, தப்பு தப்பாக விமர்சித்திருக்கிறார். ஸோ ஏன் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அவர் என்ன பேசினார் பார்த்தீங்க அப்படின்னா மேடையில் புஷ்பா 2 வந்து முதல் ஷோ வந்து அதுவும் ஷோ வந்து FDS show வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏர்லி மார்னிங் வந்து 4 மணி ஷோ வந்து போட்டிருந்தாங்க. அதில் வந்து ஒரு அல்லு அர்ஜுன் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டார் அந்த தேட்டரில் பார்க்கறதுக்காக. ஸோ அது கூட்ட நெரிசலில் வந்து ஒரு பெண்மணி வந்து தன்னோட உயிரை வந்து இழந்துட்டாங்க. ஸோ இது வந்து வருத்தப்பட ஒரு விஷயம். ஸோ அதை வந்து ஆனால் வந்து மேடையில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா உயிரிழந்த பெண்மணிக்கு வந்து அல்லு அர்ஜுன் அவர்கள் வந்து 25 லட்சம் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுவும் எதை கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காருன்னா வாரிசு துணிவு படம் ரிலீஸ் ஆச்சு இல்லையா பொங்கல் அப்போ வந்து ஒரு இளைஞர் வந்து லாரியில் ட்ராவல் பண்ணும்போது கொண்டாட்டம் போது வந்து தன்னோட உயிரை வந்து இழந்தார். அது எந்த படத்துக்குன்னே தெரியாமல் தளபதி படம்னு நினச்சிக்கிட்டு அதை வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதுவும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா அல்லு அர்ஜுன் அவர்கள் வந்து இழப்பீடு கொடுத்துருக்காரு, ஆனால் தளபதி விஜய் அவர்கள் வந்து ஒரு இழப்பீடுமே கொடுக்கல, வெறும் இரங்கலை மட்டும் தெரிவித்து விட்டுட்டாரு அப்படின்னு. ஆனால் அது உண்மையாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த உயிரிழந்த இளைஞன் வந்து யார் பார்த்தீங்க அப்படின்னா துணிவு படம் பார்க்க வந்த இளைஞன். ஸோ அந்த டைமில் தான் வந்து இந்த ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு. அதனால ஒரு உயிர் பறி போயிருக்கு. ஸோ புஷ்பா 2க்கும் அதே மாதிரி தான் நடந்திருக்கு. ஸோ அது வந்து தேட்டர் வந்து ஒரு பெரிய ஹீரோ வந்து தேட்டரில் வந்து பார்க்கும்போது ஃபேன்ஸ்லாம் வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. அந்த தவறு தான் வந்து அந்த புஷ்பா 2ல் நடந்துச்சு. ஸோ அது நடக்க போய் தான் இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக இந்த அசம்பாவிதம் நடந்ததுக்கப்புறம் 4 AM ஷோவே வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. இது லாஸ்ட் டைம் வாரிசு துணிவு படம் ரிலீஸ் ஆகும்போது வந்து நடந்த சம்பவத்தினால 4 மணி ஷோவே வந்து ஃபுல்லாகவே நம்ம ஸ்டேட்லேயும் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ யார் படத்துக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னே அவருக்கு தெரியல. ஆனால் அதை வந்து அவர் வந்து வெளிப்படையாக வந்து தளபதி தான் பண்ணியிருக்காரு, தளபதி வந்து இந்த மாதிரி பண்ணலை அப்படிங்கிறத சொல்கிறது வந்து ஆச்சரியப்படிய விஷயமா இருக்குது. இவர் எந்த மேடை ஏறினாலுமே இப்போ வந்து தளபதியை தான் வந்து கம்பேர் பண்ணுறாரு. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக லாஸ்ட் டைம் வந்து நடந்த ஆடியோ லான்ச்சான கங்குவா படத்துலேயும் வந்து சூர்யா நீங்கள் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக சொல்லியிருப்பார். ஸோ அப்பையும் வந்து தளபதியை விமர்சித்து தான் இவர் வந்து பேசியிருப்பார். ஸோ இவர் வந்து தளபதியை விமர்சிக்கணுங்கிற முடிவோடு பேசுகிறாரு. அதனால எது கிடைச்சாலும் தளபதி தான் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அரசியல் களத்தில் இறங்கிட்டார் தளபதி. அதனால வந்து இவர் வந்து அவரை வந்து விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டார். அது எல்லாமே நியாயமான விமர்சனமாக இருந்துச்சு அப்படின்னா வரவேற்கத்தக்கன இருக்கணும். ஆனால் நீங்கள் வரவே கூடாது, நீங்கள் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தவறான போக்கில் வந்து விமர்சிச்சுட்டு இருக்காரு. ஸோ இது எந்த வகையில் எப்படி போக போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ தளபதியன்ஸ் எல்லாருமே அதுக்கு ஏற்கனவே போட்டு பொழந்துட்டு இருந்தாங்க. ஸோ மறுபடியும் வந்து அதே தவறை பண்ணியிருக்காரு, அதே சம்பவம் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ வந்து இது வந்து எந்த விதத்தில் வந்து அவர் வந்து எப்படி நினச்சிக்கிட்டு பேசினார் அப்படிங்கிறது தெரியலை. ஸோ தவெக வந்து மக்களிடம் அதிகமாக ரீச் ஆகுது அப்படின்னு நினச்சிட்டு பேசுகிறாரா, தளபதி வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்காரா அப்படிங்கிறது தெரியலை. ஸோ என்ன புரிதல் அவர் பேசுகிறாருங்கிறதும் புரியலை. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.